என் அன்பு பிள்ளையே, இன்று நான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். உன் மனதில் எவ்வளவு வலிகள் நீ சுமந்தாலும் உன் உதட்டில் எப்பொழுதும் சிரிப்பை வைத்திருக்கும் என் அன்பு பிள்ளையே, வலிகள் போக்கும் மருந்தாக நான் உன்னுடனே இருக்கிறேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் நான் போக்குவேன். இனி எப்பொழுதும் உன் முகத்தில் அந்த சிரிப்பை நிரந்தரமாக்குவேன். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர் ஆலயம் வர வேண்டும் என்று ஆசை உனக்கு இல்லையா? திருச்செந்தூர் மண்ணை மிதித்தால் உன்னுடைய கர்மாக்கள் மிரண்டு ஓடிவிடும். உன் அப்பன் முருகனை நீ தரிசிக்க வா. உனது கர்ம வினைகளை தொலைப்பதற்கு திருச்செந்தூர் வந்து கடலில் நீராடி என்னை ஒரு முறை தரிசித்து விடு. நீண்ட நேரம் காத்து கிடக்க வேண்டும் என்ற எண்ணம் வேண்டாம். உன்னை நான் அழைக்கிறேன். நிச்சயம் உனக்கு தரிசனம் தருவேன்.